Zebronics ஒரு சவுண்ட் பார். ஆக்சுவலாக அது வந்து மினி சவுண்ட் பார் அப்படின்னு நம்ம சொன்னாலும் இது வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான். ஸோ இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் நிறைய ஃபங்க்ஷனாலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் அதை சவுண்ட் பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடைய மாடல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா zeb vita bar two hundred. விலை வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கும் கம்மியான ப்ரைஸில் அவங்க ஃப்ளிப்கார்ட்டில் இதை வித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சைட்லேயே நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாத்துக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. பட் இந்த பொருளை வாங்கலாமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இந்த zeb vita bar two hundred box packaging இப்படி தான் இருக்குது. பாக்ஸுக்கு வெளியிலேயே அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ கிளியராக போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி போடுற விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மல்டிபிள் கனெக்டிவிட்டி இருக்குது, ப்ளூடூத், யூஎஸ்பி, ஆக்ஸ் போர்ட்டுக்கான கனெக்டிவிட்டி இருக்குது. எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் பேட்டரி லைஃப் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் வாட் அவுட்புட் தரக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் இது அப்படிங்கிறாங்க. ஸோ பின்புறத்துலையும் கிட்டத்தட்ட அதே விஷயங்கள் தான் போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டெக்னிக்கல் ஸ்பெக்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா வாசிச்சுக்கோங்க, பாஸ் பண்ணி. ஸோ இப்போ வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த speaker Zeb Vita bar two hundred ரொம்ப ஒரு காம்பேக்டான ஒரு சவுண்ட் பார் அப்படின்னு சொல்லலாம். சின்ன ஒரு ஸ்பீக்கர். இது தவிர ஒரு டிஜிட்டல் யூசர் மேனுவல் இருக்கு. இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கான யூசர் மேனுவல் நீங்க பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஆக்ஸ் போர்ட் மற்றும் இதை சார்ஜ் பண்றதுக்கு U S B type A to type C cable பாக்ஸுக்குள்ள இருந்துச்சு. சிறுசா காம்பாக்டா லைட் வெயிட்டான ஒரு சவுண்ட் பார். கம்ப்ளீட்லி இதில் இன்டகிரேட்டட் பேட்டரி இருக்கிறதுனால நீங்க சவுண்ட் பார் டிவியில கனெக்ட் பண்ணியோ இல்லை லேப்டாப்ல கனெக்ட் பண்ணியோ கம்ப்யூட்டர்ல கனெக்ட் பண்ணியோ நீங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அது தவிர இதை நீங்க போர்ட்டபுளாக நீங்க எங்க வேணா கொண்டு போய் கூட நீங்க பாட்டு கேட்டுக்கலாம். இதுல இதில் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து மெட்டல் மெஷ் கொடுத்துருக்காங்க. பட் முழுக்க முழுக்க உங்களுக்கு பிளாஸ்டிக் பாடி தான். கீழே வந்து நீங்கள் டேபிளில் வைக்கிறப்போ வழுக்காமல் இருக்கிறதுக்காக ரப்பர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. சைட்ஸில் எதுவுமே கிடையாது. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி லைட் இருக்கு. இந்த எல்இடி லைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் பவரிங்காக இல்லாமல் நல்லா மைல்டாக இருக்கு. மேல் புறத்துல எல்லா பட்டன்ஸும் வரிசையாக வச்சிருக்காங்க. பிளஸ் மைனஸ்க்கான பட்டன் இருக்கு. நெக்ஸ்ட் பார்ட் போறதுக்கு, ப்ரீவியஸ் பார்ட் போறதுக்கு அதே நீங்க லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வால்யூம் இன்க்ரீஸ் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பிளே பாஸ் பண்றதுக்கான பட்டன் இருக்கு. Modes, different mode, Bluetooth, aux, U S B இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மோட்ஸுக்கு போறதுக்கு இங்க மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. லைட்டோடைய பேட்டர்னை கண்ட்ரோல் பண்றதுக்கு அந்த லைட் ஒரு ஐக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா லைட் வேற வேற மாதிரி எரியும். ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு லைட் எரியும். லைட் வேணாம்னா நீங்கள் ஆஃபும் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்குது. இதில் இந்த மாதிரி நீங்கள் ஆஃப் பண்ணிட்டுக்கலாம். பின்புறத்தை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா போர்ட்ஸும் இங்கே இருக்குது. உங்களுக்கு aux port, U S B type A port, அதுக்கப்புறமா இதை சார்ஜிங் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி டைப் சி போர்ட், அப்புறம் ஆன் ஆஃப்க்கான பட்டன், ஃபிசிக்கல் பட்டன் இந்த பின்புறத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பாசிவ் ரேடியேட்டர் நீங்கள் பார்க்கலாம். டூயல் பாசிவ் ரேடியேட்டர்ஸ் இருக்குது. ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு வாட் அவுட்புட் பவர் கொடுக்க தரக்கூடிய ஒரு சவுண்ட் பார் ஸ்பீக்கர் இது. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு இதை கனெக்ட் பண்ணி நம்ம சவுண்ட்ஸ் டெஸ்டிங் கேட்டு அதுக்கப்புறமா என்னுடைய ரிவ்யூ நான் சொல்கிறேன்.
உலக நாயகன் படத்துக்கு நிகரா.
இது என்னன்னா பாதி கேள்வி மட்டும்தான் எனக்கு பொருத்தமா இருக்கு, அல்லது பாதி கேள்வி மட்டும்தான் எனக்கு சரின்னு தோணுது.
ஓகே, ஸோ சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ பேஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. பேஸ் நல்லாவே இருக்குது. பட் ரொம்ப ஒன்றும் டீப்பான ஒரு பஞ்சி இம்பேக்ட்ஃபுல் பேஸ் இதில் கிடையாது. நல்ல ஒரு பேஸ் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த பேஸ் வந்து உங்களுக்கு மிட்ஸ்லேயும் லைட்டாக கேரி ஆகி இப்போ இந்த வாய்ஸ்லாம் நீங்கள் பேசுகிறப்ப பார்த்திபன் வாய்ஸ்லாம் கேட்டிங்க அப்படின்னா அந்த வாய்ஸ், அந்த கணீர் கணீர் அப்படிங்கிற வாய்ஸ் இந்த மிட்ஸ்லேயும் உங்களுக்கு கேரி ஆகுது. சில நேரங்கள்ல அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக தெரியும். நேச்சுரலாக அவங்க பேசக்கூடிய வாய்ஸை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கணீர் கொடுத்து அவங்க பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் இது வந்து ஓகே, அக்செப்டபிளாக இருக்குது. அதாவது டிஸ்டர்பன்ஸ் இல்லை, வாய்ஸில் வந்து அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகி இந்த மைக்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா சில இதில் ஸ்பீக்கர்லாம் கிழிஞ்சு போன மாதிரி சவுண்ட்லாம் கேட்கும். அந்த மாதிரி ஃபுல் வால்யூமில் வச்சாலும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரொம்ப கிளியராகவே கேட்குது. உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுடைய கிளாரிட்டியுமே நல்லா இருக்குது. ரொம்ப பக்காவாக ரொம்ப துல்லியமான இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாரிட்டி இதில் இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் ஆயிரத்தி எழுநூறுவா அப்படிங்கிற இந்த விலையை நம்ம வச்சு பார்க்குறப்போ இந்த விலைக்கு அவங்க ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டியான சவுண்ட் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் கிளாரிட்டியான சவுண்டோடு சேர்த்து பேஸுக்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அவங்க பண்ண ஒரு ஸ்பீக்கர் மாதிரி எனக்கு தெரியுது. வால்யூமு, இப்போ இந்த மோட்ஸ் இதெல்லாம் நம்ம மாத்துறப்போ சின்ன ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒரு டிஸ்பிளே இருந்துச்சு அப்படின்னா என்ன வால்யூம்ல இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இல்லாட்டி ஒரு நாலு நாலு எல்இடி லைட் வச்சிருந்தாங்கன்னா கூட வால்யூம் ஃபுல்லாக இருக்கா இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கா அப்படிங்கிற ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எதுவும் என்னால் பார்க்க முடியல. அட்வான்டேஜ் என்ன, இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இது வந்து எல்லா விதமான உங்களுக்கு கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. ஆக்ஸ்போர்ட்ல இருந்து யூஎஸ்பி பென்ட்ரைவ்ல இருந்து பாட்டு கேட்டு கேட்குற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் எஃப்எம் ரேடியோ இதில் கிடையாது. இன்னமும் எஃப்எம் ரேடியோ விரும்பி கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். பேட்டரி லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நான் இதை யூஸ் பண்ணி பார்த்ததில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வால்யூம் இல்லை செவன்ட்டி பர்சன்டேஜ் வால்யூம் வச்சு தான் நான் கேட்பேன். ஸோ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ்க்கு மேலேயே எனக்கு பேட்டரி லைஃப் எனக்கு கிடச்சிச்சு. அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. குட் லுக்கிங் ஒரு குட் ஃபங்க்ஷனல் ஒரு சவுண்ட் பாராக அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. சவுண்ட் பார் அவங்க சொன்னாலும் இது வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். அது வந்து அப்படியே ஹைபிரிடாக மெர்ஜ் ஆகி சவுண்ட் பாரோட லென்த்து பிரெத்து அதோடைய டிசைன் இருக்கிறதுனால சவுண்ட் பார் அப்படின்னு நம்ம சொல்ல சொல்றோம். ஓகே, எப்படி சொன்னாலும் ஸ்பீக்கருடைய குவாலிட்டி நல்லா இருக்கு. யூசேஜும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு சின்ன டிவிக்கு வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு கம்ப்யூட்டர்ல போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு இடத்துல அப்படி செட் பண்ணி வச்சுட்டு நீங்க பாட்டு கேட்கணும், ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா இது பெஸ்ட்டாக பொருந்தும் உங்களுக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சுன்னா இதை நீங்க வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.